அனைவருக்கும் வணக்கம். Paripooranam முழுமையுடன் நிறைவு. இன்று நாம் பார்க்க இருப்பது கழற்சிக்காய். கழற்சிக்காய் ஒரு அற்புதமான இயற்கை நமக்கு தந்த வரப்பிரசாதம். அது முக்கியமாக பெண்களுக்கு. பெண்களுடைய கர்ப்பப்பையில் ஏற்படக்கூடிய சூடு, வாய்வு, கர்ப்பப்பையில் இருக்கின்ற நீர்க்கட்டிகள் இவைகளெல்லாம் நீக்கி ஒரு அற்புதமான குழந்தை பேரை உருவாக்கி கொடுக்கக்கூடிய கழற்சிக்காய். இது ஆண்களுக்கும் சிறப்பான மருந்தாக உள்ளது. ஆண்கள் எங்காவது அடிபட்டாலோ இல்லை விரை வீக்கம், யானைக்கால் நோய்க்கான அந்த தொற்று இருக்கு இல்லையா, வைரஸ், அதை அழிக்கும் வல்லமை இந்த கழற்சிக்காய்க்கு உண்டு. இதை எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னா, இதை உடைக்கும் பொழுது உள்ள ஒரு வெள்ளையா பருப்பு ஒன்று இருக்கும். அந்த பருப்பை எடுத்து அத்துடன் எவ்வளோ பருப்பு எடுக்கிறோமோ அதுக்கு ஏற்றாற்போல் மிளகு சேர்த்து அந்த மிளகையும் இந்த பருப்பையும் பொடி செய்து தேனுடன் கலந்து காலை மாலை, அதாவது காலை இரவு சாப்பாட்டுக்கு பின்பாக இதை அருந்தி வந்தால் மேற்குறிப்பிட்ட அனைத்து நோய்களும் தீரும். இயற்கை நமக்கு கொடுத்த மிக அற்புதமான காய் தான் இந்த கழற்சிக்காய்.